தொண்ணூறு காலகட்டத்தில் இளம் பெண்களது கனவு நாயகனாக இருந்த prashanth கடந்த ஐந்து வருடங்களாக எந்த ஒரு படத்திலும் நடிக்கவில்லை. அவரது நடிப்பில் எப்போதோ ஆரம்பிக்கப்பட்ட andhagan சில பல தடைகளை தாண்டி வெளியாகிவிட்டது. தியாகராஜன் இயக்கத்தில் பிரசாத்தோடு இணைந்து கார்த்திக், simran, பிரியா ஆனந்த், யோகி பாபு, சமுத்திரக்கனி உள்ளிட்டோர் இந்த படத்தில் நடித்துள்ளார்கள். நீண்ட இடைவேளைக்கு பிறகு டாப் ஸ்டாரை திரையில் பார்த்த ரசிகர்கள் அவரை கொண்டாடி வருகின்றார்கள். இப்படி ஆரவாரப்படுத்தும் andhagan விமர்சனத்தை பற்றி இங்கு காண்போம். ஹிந்தியில் அந்தாதுன் என்ற பெயரில் வெளிவந்த படத்தின் ரீமேக் தான் இது. கதைப்படி கண் பார்வையற்றவராக நடிக்கும் பிரசாத்துக்கு பியானோ வாசிப்பதில் அலாதி பிரியம். அவருடைய திறமையை பார்த்த கார்த்திக் தன் மனைவியான சிம்ரனை சர்ப்ரைஸ் செய்ய பிரசாத்தை வீட்டுக்கு அழைக்கின்றார். அதை ஏற்று அவரின் வீட்டுக்கு வரும் prashanth Karthik இறந்து கிடப்பதை பார்க்கின்றார். அவரை கொலை செய்யும் simran பிரசாத்துக்கு கண் தெரியும் என்பதையும் கண்டுபிடிக்கின்றார். இந்த கொலை எதற்காக நடந்தது, prashanth ஏன் கண் தெரியாதவராக நடிக்கின்றார், இவர்களது நோக்கம் என்ன என்பது போன்ற கேள்விகளுக்கு விடை அளிக்கிறது இந்த படம். ரீமேக் படம் என்பதால் அந்த கதைக்களத்தை அப்படியே சுவாரஸ்யம் குறையாமல் எடுத்துள்ளார் இயக்குனர். அதே போன்று கதைக்கு ஏற்றவாறு அவர் தேர்ந்தெடுத்த கதாபாத்திரங்களும் அப்படியே பொருந்தி போகின்றார்கள். நாயகன் prashanth வழக்கமான தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதே போல் அவரை ஓவர்டேக் செய்யும் அளவிற்கு வில்லத்தனத்தில் மிரட்டி இருக்கின்றார் simran. கொலை செய்யும் காட்சிகளில் அவருடைய முகபாவனையும் நடிப்பும் வேற லெவல். அடுத்ததாக யோகி பாபு, ஊர்வசி ஆகியோரது காமெடியும் ஒர்க் அவுட் ஆகி இருக்கிறது. ஆனால் இசையை பொறுத்தவரை கொஞ்சம் கூட பொருந்தவில்லை. அது படத்தின் மிகப்பெரிய பலவீனமாக இருக்கின்றது. இது போன்ற த்ரில்லர் வகை படங்களுக்கு பின்னணி இசைதான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த படத்தில் அது சொதப்பி இருப்பது பெரும் குறையாக உள்ளது. இருந்தாலும் சுவாரஸ்யமும் விறுவிறுப்பும் குறையாமல் செல்லும் இந்த படத்தை தாராளமாக பார்க்கலாம். ஆக மொத்தம் டாப் ஸ்டாருக்கு andhagan சரியான ரீ என்ட்ரியாக அமைந்துள்ளது.